நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் பறக்கும் யானைன்னு ஒரு புக் படித்தேன். அந்த புக்கை பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எழுதினது வந்து என்ன நம்மளோட பிரசாந்த் மாமா தான். இந்த புக்கில் வந்து மொத்தம் 10 கதை இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கதை வந்து பறக்கும் யானை, வானம் தூக்கும் போட்டி, டப் டப் டப், குரங்கு நண்பர்கள், குண்டு எறும்பு, சிரிக்கிற சத்தம், பாட்டியின் பரிசு, சுட்டி முயல், ரெக்கை, வாய்ப்பூட்டு, இந்த மாதிரி 10 கதை இருந்துச்சு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை வந்து குண்டு எறும்பும் பறக்கும் யானை தான். நான் உங்களுக்கு அந்த 2 கதையும் சொல்கிறேன். பறக்கும் யானை கதையை பற்றி இப்போ ஃபஸ்ட்டு சொல்கிறேன். யானை காடுன்னு ஒரு காடில் ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே நிறைய யானை இருந்ததுனால அது பேர் யானைக்காடு. அங்கே முன்னாடியெல்லாம் வந்து யானைங்களாம் ரொம்ப ஒல்லியாக மெலிசாக தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடே கிடைக்கல. ரொம்ப தூரமாக போய் தான் அவங்க எல்லா சாப்பாடும் சாப்பிட்ணும். தண்ணி அந்த மாதிரி எல்லாமே அவங்க குடிக்கிறது எல்லாமே ரொம்ப தூரமாக போகணும். அதனால யானைங்களுக்கு ரொம்ப சோர்வாகி அவங்க ரொம்ப ஒல்லியாக மெலிசாக சத்து இல்லாமல் இருந்தாங்க. அப்போ திடீர்னு எல்லா யானையும் காட்டில் இருக்கிற எல்லா யானையும் பறக்க ஆரம்பித்தாங்க. எல்லா விலங்குகளும் ஒரே ஆச்சரியமாக பார்த்தாங்களாம். இந்த யானைங்க வந்து பறக்கிற காரணம் வந்து குருவிங்க சொல்லி தந்த ஒரு மந்திரம் தான். குருவிங்க வந்து இந்த மந்திரத்தை வந்து யானைகளுக்கு இறக்கப்பட்டு சொல்லி தந்துச்சு. யானைங்க பறக்கும் போது குருவிங்க வந்து ஒரு நிபந்தனை போட்டுருந்துச்சு. என்னென்னா, நீங்கள் பறக்கும் போது நீங்கள் மட்டும் சாப்பிடக்கூடாது, மற்றவங்களுக்கும் சாப்பிடணும், மற்றவங்களுக்கும் சாப்பாடு கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அதுக்கு யானைங்க சரின்னு சொல்லி டெய்லியும் கொண்டு வந்தாங்க சாப்பாடு. நாட்கள் ஆக ஆக யானைங்க வந்து சாப்பாடே கொண்டு வரல மற்ற அனிமல்ஸ்க்கு. மற்ற அனிமல்ஸ்லாம் போய் குருவிக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்படி என்னென்னா, நீங்கள் நிபந்தனை போட்டிருந்தீங்க, ஆனால் எங்களுக்கு யானை சாப்பாடே தர மாட்றாங்க, அவங்க மட்டும் நல்லா சாப்பிட்டுக்காங்கன்னு சொன்னதுக்கு குருவி வந்து குருவிங்க கூட்டம் வந்து யானை கிட்ட போச்சு. யானை கிட்ட போயிட்டு நம்ம ஒரு நிபந்தனை போட்டோம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டுச்சு. ஞாபகம் இருக்கே அப்படின்னு சொல்லிச்சு அந்த யானை. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து கொண்டு போய் தரல ஃபுட்ஸ் எல்லாம் அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் எதுக்கு அதுக்கு போய் தரணும் அப்படின்னு கேட்டதுக்கு குருவி சொல்லிச்சான், இந்த காடு இந்த பூமி எல்லாம் எல்லாத்துக்கானது, அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் உதவி பண்ணி தான் வாழணும். இன்னொன்று, நீங்கள் இதே மாதிரி யாருக்கும் சாப்பாடு தராமல் நீங்கள் மட்டும் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சொல்லி தந்த அந்த பறக்கும் மந்திரம் வந்து உங்களுக்கு மறந்து போயிடும்னு சொல்லிச்சான். அதுக்கு வந்து யானை சொல்லிச்சான், சரி நாங்கள் இனிமேலே நாங்கள் உங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு தந்துடுறோன்னு சொல்லி சாப்பாடு தந்துச்சான். அப்புறம் இன்னொரு கதை வந்து டப் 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 அப்படின்னு ஒரு கதை சொல்கிறேன். அதில் வந்து இப்போ எல்லாத்துக்குமே தெரியும், பாதி மனுஷங்க தான் இந்த உலகத்தையே கெடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ காடெல்லாம் வெட்டி அங்கெல்லாம் வந்து ஃபேக்ட்ரிஸ் பில்டிங்ஸ்லாம் கட்டி அந்த மாதிரி பண்ணிட்டுருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் பிரசாந்த் மாமா இந்த கதையே எழுதியிருக்காங்க. அது வந்து ஒரு நாள் காட்டில் எல்லா மிருகமும் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சாம். ஏன்னா அவங்க காட்டை சுற்றி வந்து ஒரு வால் பண்ணி ஒரு கேட் போட்டு அதில் பூட்டு போட்டாங்களாம். பூட்டு போட்டு அவங்க என்ன நினச்சாங்க, எந்த மனுஷனாலையும் வர முடியாதுல்ல, இப்போ யாருனாலையும் காட்டை வந்து கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த செவரை எழுப்பி கதவை வச்சு பூட்டு போட்டிருந்தாங்க. அந்த பூட்டை வந்து யாருனாலையும் செயற்கையாக தயாரிக்க முடியாது அந்த பூட்டுக்கான சாவி. ஏன்னா அந்த சாவி வந்து சிங்கராஜா கிட்ட இருந்துச்சு. சாவி என்னென்னா சிங்கராஜாவோட வால் தான் அந்த சாவியே. அப்போ என்ன ஆச்சு, ஒரு நாள் எல்லாம் ஜாலியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எல்லா அனிமல்ஸும் வந்து ஜாலியாக இருந்தாங்க. அவங்க வந்து ஹியூமன்ஸ்க்கு ஒரு லெசன் கற்று தரணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நல்ல காற்று, நல்ல தண்ணி, சாப்பாடு, ஃபுட்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து காட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. வெளியே எதுவுமே சரௌண்டிங்ஸ்க்கு அனுப்பலை. அதனால் மனுஷங்க எல்லாம் ரொம்ப சத்து இல்லாமல் நம்ம யானை கதையில் பார்த்த மாதிரி யானை மாதிரி ஆயிட்டாங்க. அதனால் அப்புறம் வந்து ஒரு நாள் அந்த கதவு போட்டு சாத்தியிருந்தாங்கல்ல, அங்கே வந்து dub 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 அப்படின்னு தட்டிட்டு இருந்தாங்க. ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணார், அவர் வந்து ஜன்னல் வழியாக பார்த்தாரு. ஜன்னல் வழியாக பார்த்துட்டு ராஜா கிட்ட ஓடி போய், ராஜா ராஜா மனுஷங்க வந்திருக்காங்க அப்படின்னு வந்து பதட்டத்தோடு சொன்னார். ராஜா என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி அவங்கள வர சொல்லுலன்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து மனுஷங்கெல்லாம் ஒட்டகச்சிவிங்கி வந்து திறந்து விட்டாரு கதவை. மனுஷங்க வந்து உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்து ராஜா ராஜா எங்களை மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்து காற்று, ஃபுட்டு, அப்புறம் வந்து நல்ல தண்ணி இதெல்லாம் நீங்கள் காட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டதுனால எங்களால் அங்கே நிம்மதியாக வாழ முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு சிங்கராஜா கொஞ்சம் யோசிச்சாராம். எல்லா அனிமல்ஸும் யோசித்தாங்க. யோசிச்சுட்டு கொஞ்சம் இறக்கப்பட்டதுனால சரின்னு சொல்லி கதவை திறந்து விட்டாங்க. கதவை திறந்த உடனே மனுஷங்க உள்ளே வந்தாங்க. இது அனிமல்ஸ் எல்லாம் துரத்திட்டாங்க. துரத்தினோடனே அப்போ தான் சிங்கராஜா மற்ற எல்லா அனிமல்ஸுக்கும் புரிஞ்சான், எப்படி வந்து மனுஷங்க வந்து நம்மளை ஏமாற்றி நிலத்தை அபகரிச்சுட்டாங்கன்ட்டு. அப்புறம் சிங்கராஜா மற்ற அனிமல்ஸ் யாருமே விட்டு தரலையாம். என்ன பண்ணாங்க, கிடைச்சதை சாப்பிட்டு சிங்கராஜா மற்ற நிலத்துல இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் பறவை குருவி எல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நான் சீட் கொடுத்து அனுப்பிச்சாங்களாம். அந்த குருவி பறவை எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவங்களால எங்கெங்கே போக முடியுமோ அங்கெல்லாம் போய் அந்த சீட் போட்டாங்களாம். அப்புறம் வந்த கொஞ்சம் கொஞ்சம் மழையில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது ஒரு காடாயிடுச்சாம். அப்புறம் எல்லாரும் அங்கே சந்தோஷமாக வாழ்ந்து மறுபடியும் ஒரு செவுரு கட்டினாங்களாம். இந்த செவுரு அவங்க கட்ட வேணாம் தான் பார்த்தாங்களாம். ஆனால் மனுஷங்களை பழி வாங்குறதுக்காக கட்டினாங்களாம். ஏன்னா மனுஷங்க அவங்கள விரட்டி அடித்தாங்கன்னு சொன்னோம்ல, அப்போ விரட்டி அடித்த உடனே அவங்க உள்ளே போக வந்து ட்ரை பண்ணாங்க. ஏன்னா அது அவங்க காடு தானே, அதனால போனாங்க. அப்போ அவங்க போகும்போது அவங்களோட பிளானையே காப்பி அடித்து அவங்களும் இது ஒரு இந்த லேண்டுக்கு வந்து கதவு போட்டு பூட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கு சாவி வந்து விலங்குகளால் செய்ய முடியாதுல்ல, அதனால் அவங்க ஒன்றும் பண்ண முடியாமல் வந்துட்டாங்க. அதனால இப்படி ஒரு அகைன் இப்படி பண்ணாங்க. பண்ண உடனே திரும்பி dub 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 டப்னு வந்துச்சு. மறுபடியும் மனுஷங்க தான் வந்தாங்கன்னு சொல்லி எல்லா அனிமல்ஸும் பார்த்தாங்க. நிறைய வாட்டி காலையிலையும் நைட்லேயும் டெய்லியும் விடாமல் அடிச்சுட்டே இருந்துச்சு, dub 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 dub. யாருமே திறக்கல, மனுஷங்க அப்புறம் வெளியே இருந்தாங்க. நான் அப்புறம் இன்னொரு கதையை சொல்கிறேன், பாட்டியின் பரிசு, அப்புறம் மேகம் தூக்கும் போட்டி. அப்புறம் வந்து பாட்டியின் பரிசுங்கிறது வந்து நீங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது வேப்ப மரம்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, வேப்ப மரத்துலலாம் போய் விளையாண்டுருக்கீங்களா? அந்த மாதிரி பறவைங்க வந்து ஒரு வேப்ப மரத்தோட பர்த்டே ஃபங்க்ஷனை கொண்டாடுறது தான். அங்கே வந்து வேப்ப மரம் ஒன்று இருந்துச்சு. அது வந்து ரொம்ப நாளாக இருக்குது அந்த ஊரில். அது ஒரு வில்லேஜ் தான். அங்கே எல்லா அனிமல்ஸும் ஜாலியாக இருந்தாங்க. அங்கெல்லாம் வந்து மனுஷங்க ஒன்றும் பண்ணல, அங்கே வந்து ஜாலியாக இருந்தாங்க. அப்போ அந்த வேப்ப மரமும் இருந்துச்சு. அந்த வேப்ப மரம் கொஞ்சம் பெருசு, அப்புறம் ரொம்ப நாளாக இருக்கிறனால பெருசாக வளர்ந்துருந்துச்சா, அதனால் பறவை குருவி எல்லாமே அங்கே வந்து கூடு கட்டி வாழ்ந்துச்சாம். யானை, சிறுத்தை அந்த மாதிரி நல்ல விலங்குகளை கூட வந்து ஓய்வெடுத்து விளையாண்டுச்சாம் கீழே. அப்போ அந்த மரம் ரொம்ப வயசானது, இன்னொன்று ரொம்ப செல்லமானதுங்கிறதுனால அதுக்கு எல்லா விலங்குகளும் சேர்ந்து வேப்பா பாட்டி அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்களாம். வேப்பா பாட்டி ரொம்ப ஜாலியாக இருக்குமா. என்ன ஆச்சு, வேப்பா பாட்டியோட 100 பர்த்டே வந்துச்சான், 100வது பிறந்த நாள் வந்துச்சான். அப்போ விலங்குகள் எல்லாமே அந்த ஊரே விழா கோலமாக இருந்துச்சான். இப்போ வந்து ஒன்றும் சிக்கல் இல்லை, ஏன்னா போன வருஷமே விலங்குகள்லாம் பிளான் பண்ணிட்டாங்களாம் அடுத்த வாட்டி வேப்ப.
பாட்டிக்கு வந்து பிறந்த நாள், 100வது பிறந்த நாள் வருது, அதனால நம்ம இதை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு. அப்போ ஊரே விழா கோலமாக இருந்துச்சு. இது ஆளுக்கும் ஒவ்வொரு வேலை எடுத்து செஞ்சாங்க. மனுஷங்களும் இதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதனால எல்லோரும் ரொம்ப ஜாலியாக பண்ணாங்க. ஜாலியாக பண்ணிவிட்டு வேப்பா பாட்டிக்கு எல்லாம் பரிசு, ஒரு குட்டி குருவி அந்த மாதிரி எல்லாம் தந்தாங்க விலங்குகள்லாம். அப்போ வேப்பா பாட்டி வந்து இந்த ரிட்டன் கிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒன்று கொடுக்கணும்னு நினச்சாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு விதை பேக்கெட் தந்தாங்க. எல்லாத்துக்கும் அது பிடிச்சிச்சு. பிடிச்சோடனே அவங்க அது வாங்கிட்டு சரி அப்புறம் சாப்பிட்டாங்க. சாப்பிட வந்து விருந்துக்கு போயிட்டாங்க. விருந்துக்கு போயிட்டு ஒரு குட்டி குருவி இருந்துச்சு. அந்த குருவிக்கு மட்டும் அந்த சீட் பேக்கெட் தந்தாங்கல்ல, அது பிடிக்கவே இல்லையா. குட்டி குருவி என்ன நினச்சா, சாப்பிட ஏதாவது பழம் தருவாங்க, நல்ல இனிப்பான ஸ்வீட்ஸ் தருவாங்கன்னு நினச்சிச்சான். ஆனால் அவங்க அப்படி தரனால வெறும் சீட்ஸ் தானே தந்தாங்க. அதனால வந்து வேப்பப்பட்டி மேலே ஒரு கோவமா அது போய் கேட்டுச்சான். அது வந்து தனியாக நின்றுட்டு இருந்ததை பார்த்து வேப்பப்பாட்டி கேட்டாங்களாம், ஏன்டா நீ சாப்பிட போலையா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த குருவி சொல்லிச்சான், எனக்கு பிடிக்கல போ அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு வேப்பப்பாட்டி என்னாச்சு அப்படின்னு, நீ கொடுத்த சீட்ஸ் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு உனக்கு ஒரு தெரியுமா, இதில் ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு வேப்பா பாட்டி சொன்னாங்களாம். என்ன ரகசியம் அப்படின்னு ஆவலாக கேட்க போச்சான் அந்த குட்டி குருவி. வேப்பா பாட்டி சொன்னாங்களாம், இந்த ஒரு குட்டி சீடில் ஒரு பெரிய காடே இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த குருவிக்கு ஒன்றுமே புரியலையா. அந்த குருவி சொல்லிச்சான், வேப்பா பாட்டி எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களான்னு கேட்டுச்சான். வேப்பா பாட்டி சொன்னாங்களாம், நானும் ஒரு குட்டி சீடாக தான் இருந்தேன். அப்புறம் ஒரு பறவை உன்ன மாதிரி என்னைய வந்து தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல போட்டுச்சா. அது வந்து காஞ்ச இடமா, எனக்கு காஞ்ச இடத்துல தனியாக இருக்க பயமாக இருந்துச்சு. மற்ற எல்லா செடியும் காஞ்சு போயிருந்துச்சு, எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் அப்படியே போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்னா அப்படியே மண் வந்து என்ன பண்ணுச்சு, என்னை அப்படியே மூடிக்கிச்சு கீழே போட்டு. அப்புறம் மழை வந்துச்சு. மழை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நான் கொஞ்சம் குட்டி செடியாக வளர்ந்தேன். குட்டி செடியாக வளர்ந்ததுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சு, அப்புறம் சூரிய ஒளி வந்துச்சு. அந்த மாதிரி நிறையா வந்ததுனால நான் ஒரு பெரிய செடியாக வளர்ந்தேன். செடியாக வளர்ந்ததுக்கப்புறம் மரமாக வளர்ந்தேன். இப்போ நான் மரமாக வளர்ந்தேன்ல, இப்போ நான் மரமாக வளர்ந்ததுனால என்னோடய வேப்ப பழங்களுக்குள்ள இப்போ இது கீழே விழுகிறதுனால உன்ன மாதிரி குருவிங்க இதை சாப்பிட்டுச்சுன்னா கூட நீங்கள் அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் போடுவீங்கள்ல, இப்போ இன்னும் இதே மாதிரி நிறையா உருவாச்சுன்னா ஒரு காடே உருவாகும்ல. இப்போ புரியுதா நான் உனக்கு ஏன் அது தந்தேன்னு அப்படின்னு சொன்னதுக்கு, இப்போ புரியுது வேப்பா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குருவி விருந்து சாப்பிட போயிடுச்சான். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து கேக் கட் பண்ணி சாப்பிட்டாங்களாம். அப்புறம் வந்து குண்டு எறும்புன்னு ஒன்று சொன்னல, நீங்கள் எல்லாம் கட்டெரும்பு பார்த்துருக்கீங்களா? கட்டெரும்பு எப்படி இருக்கும்? குட்டியாக இருக்கும், கருப்பாக இருக்கும்.
சூசுங்கிற கட்டெரும்பு அப்படி தான் இருந்துச்சு, கருப்பாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ரொம்ப பெருசுனா ஒரு 100 200 யானை சைஸுக்கு இருந்துச்சாம். அது அப்படி இருந்துச்சாம். முன்னாடி அதுவும் ரொம்ப குட்டியாக இருந்துச்சாம். இப்படி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப குட்டியாக இருந்துச்சாம். அதுக்கும் பெருசாகணும் பெருசாகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சாம். அதனால என்ன பண்ணுச்சு, எல்லாத்துக்கிட்டையும் ஆலோசனை கேட்டுச்சாம். எல்லாரும் சொன்னாங்க, அதுக்கு நீ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு சூசுவும் அப்படியே பண்ணிச்சான். சாப்பிட்டு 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 தூங்கிட்டே இருந்துச்சான். ஒரு வேலையும் செய்யலையாம். அதனால அவ்வளோ குண்டாயிடுச்சான். ஒரு நாள் என்ன ஆச்சு, ஒரு யானை கூட்டம் வந்துட்டு இருந்துச்சு. சூசுவுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, யானைங்கெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு எப்படி கட்டெரும்பு இருக்குது அந்த மாதிரி சூசுவுக்கு யானையெல்லாம் பார்க்க இருக்குமா. சூசு வந்து அதுவும் நடுவில் போகணுன்னா எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு அப்புறம் அது இது ஒரு பெரிய கருப்பு மலை மாதிரி உருண்டுட்டே போகுமா. அப்புறம் அன்னைக்கு வந்து ஒரு யானை கூட்டம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த யானை கூட்டம் சொல்லிச்சு, ஏய் இது ஏதோ புதுசான ஒரு மலை மாதிரி இருக்கே, நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மலையே ஏறி போனது இல்லையே அப்படின்னு சொன்னதுக்கு பெரிய யானை சொல்லிச்சான் லீட்ரு. அதுக்கு அந்த குட்டி யானை சொன்னிச்சு, ஆமாம் ஆமாம் இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிச்சான். சரி வாங்க அப்படின்னு சொல்லி அந்த லீடரை கூப்பிட்டு போச்சான். லீடர் கூப்பிட்டு போன உடனே ஃபஸ்ட்டு குட்டி யானை தான் நான் தான் போவேன் நான் தான் போவேன் அப்படின்னு போச்சான். ஃபஸ்ட்டு போச்சான். ஃபஸ்ட்டு போய் சூசு வாய் திறந்து வச்சு நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. அதனால வந்து யானைங்க போகிறது அதுக்கு தெரியல. வாய் இப்படி திறந்து வச்சு தூங்கிட்டு இருந்துச்சா. குட்டி யானை முதல்ல போச்சுல்ல, அது இப்படி எக்கி எக்கி பார்த்துச்சான். ஏதோ குழி போல அப்படின்னு சொல்லி இப்படி எக்கி பார்த்துச்சான். போய் உளுந்துருச்சான் வாய்க்குள்ள. வாய்க்குள்ள உளுந்து சூசுவோட தொண்டைக்குள்ள சிக்கிக்கிச்சான். அப்புறம் ஒவ்வொரு யானையாக போய் வாலோட வால் பிடிச்சி தும்பி கையால் சூசுவை இழுத்தாங்களாம். சூசுவை இழுத்த உடனே எல்லாம் வெளியே வந்தாங்க. வெளியே வந்தோடனே சூசு வந்து அச்சு அப்படின்னு ஒரு தும்மல் போட்டுச்சான். போட்டோடனே எல்லாம் தெரிச்சு போய் விழுந்துட்டாங்களாம். அப்புறம் சூசு இப்படி பண்ண பண்ண தண்ணி வந்துச்சான். அப்போ எல்லாம் பார்த்து ஐயோ ஏதோ எரிமலை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்களாம். அவ்வளோதான். Thank you.